வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ கத்தரிக்காய் பிரியாணி. வாங்கோ, இந்த கத்தரிக்காய் பிரியாணி நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த கத்திரிக்காய் பிரியாணி யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய யூடியூப் சேனலில் வருது. எல்லாருக்கும் ஷேர் பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களன்னு சொன்னால் தான் இந்த கத்திரிக்காய் பிரியாணி நான் எப்படி செய்தேன் சொல்லி உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க, இந்த கத்திரிக்காய் பிரியாணியை நாங்கள் எப்படி செய்தனாங்களன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு டேஸ்டியான ஒரு சுவையான கத்தரிக்காய் பிரியாணி தான் செய்ய போகிறேன். வாங்கோ, இந்த கத்தரிக்காய் பிரியாணி எப்படி செய்யலாமான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னே தேவையான பொருட்களை பார்ப்போம் என்னென்னு. இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் இந்த பிரியாணிக்கு வந்து இந்த இப்படி சின்ன கத்தரிக்காய், இந்த பர்பிள் கலர் வரி கத்தரிக்காய் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ளுங்க, சின்னதாக எடுத்துக்கொள்ளுங்க. இந்த கத்தரிக்காய் தான் டேஸ்ட்டு. எனி கத்தரிக்காயில் செய்கிறதுனா தெரியலை, நான் இந்த கத்தரிக்காயில் தான் செய்கிறேன். நான் இந்த பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரை கிலோ பாசுமதி அரிசி எடுத்துருக்கிறேன். அரை கிலோ கத்தரிக்காய்க்கு அரை கிலோ அரிசி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, தக்காளி பழம், கொத்தமல்லியில் நான் வந்து சின்ன வெங்காயம் பாவிக்கிறோடைய சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் பெரிய வெங்காயமும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இவ்வளவுதான் தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறேன். மீதி பொருட்கள் எல்லாம் நான் பிரியாணி செய்யும் போது உங்களுக்கு சொல்லுறேன். இப்போ வந்து நாங்கள் முதல்ல வந்து பிரியாணிக்கு கத்தரிக்காயை எப்படி வெட்டுறோன்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கத்தரிக்காயெல்லாம் கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த கத்தரிக்காய்க்குள்ள உள்ள இந்த சின்ன மூளை இப்படி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, இந்த சைட்டை அப்படி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த கத்தரிக்காயை வந்து நல்லா கொண்டாந்து வெட்டிட்டு பாருங்க, இப்படி நாளாக்க வேணும். நாளாக்கிட்டு நல்லா பிஞ்சு கத்தரிக்காய்ன்னு சொன்னால் தான் நல்லா இங்கே வந்து இப்படித்தான் இருக்குது கத்தரிக்காய். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கத்தரிக்காய் எடுக்கலுமெண்டா நல்லா பிஞ்சு கத்தரிக்காயாக எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, இப்படி நாளாக்கி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நான் எல்லா கத்தரிக்காயும் கட் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் எல்லாம் நான் வெட்டிட்டேன், நாளாக கீறி வச்சிருக்கிறேன் பாருங்க. இப்படித்தான் நாளாக்கி வச்சிருக்கோணும் கத்தரிக்காய். இப்போ இது இருக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுப்பில் சட்டி வச்சுட்டேன். வச்சு சட்டி காஞ்ச உடனே நெய் விட்டுருக்கேன். நெய்யும் எண்ணெயும் விடலாம். நான் வந்து நெய்யில் தனியாக செய்கிறபடியாக நெய் விட்டுருக்கேன். இப்போ நெய் வந்து நல்லா உருகட்டுக்கும்.
இப்போ நெய் வந்து நல்லா உருகிட்டுது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பட்டை போட்டிருக்கிறேன், ஏலக்காய், கராம்பு, பிரிஞ்சியில் இவ்வளவும் போட்டிருக்கிறேன். அதோட வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வதங்கட்டக்கும். இந்த பிரியாணிக்கு வந்து நல்ல வெங்காயம் வந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரை நீங்கள் வதக்க வேணும். நல்ல ஒரு கோல்டன், நல்லா கண்ணாடி பருவம் வந்த உடனே போடக்கூடாது, நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக வேணும். அது வரையும் இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டுக்கும். நீங்களண்டா வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டுது. இப்போ நாலு பச்சை மிளகாயில் போட்டுக்கொள்கிறேன். இதில் வந்து ஒரு கைப்பிடி புதினா போடுறேன். இப்போ வந்து ஒரு கைப்பிடி கொத்தமல்லியில் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ இதில் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற ஒரு தக்காளி பழம் அதையும் போட்டுக்கொள்ளுறேன். இந்த தக்காளி பழம் நல்லா கரைய வேணும். இப்போ இதில் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரிசன் நல்லா மூடி வையுங்க. இதில் போட்ட தக்காளி பழம் வந்து நல்லா கரைய வேணும். கரைஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா போட்ட தக்காளி பழம் எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதில் எடுத்து வச்சுக்க இந்த தயிரை போட்டுக்கொள்ளுவோம். இதில் வந்து நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ தயிரை போட்டுட்டு இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு கொதி வரட்டுக்கும் மூடி வைப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் இப்போ மஞ்சத்தூள் போடுறேன். காய் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டுக்கொள்ளுறேன். கொஞ்சம் உரைப்புக்காக நான் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தான் இதுண்ட மெயின் இன்க்ரீடியன்ஸ் போட போகிறேன். இப்போ நாங்கள் இந்த கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற இந்த கத்தரிக்காயை இதில் போட்டுக்கொள்ளுறேன். கத்தரிக்காய் நான் வந்து பொரிக்கல பாருங்கள், இப்படியே கட் பண்ணி வச்சேன்னா இப்போ போட்டுக்கொள்ளுறேன்.
கத்திரிக்காயை போட்டு நல்லா இந்த மசாலாவில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, நல்லா இந்த கத்திரிக்காய் வந்து மசாலாவில் வடிவாக மிக்ஸ் பண்ண வேணும். இப்படியே நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஓ மூடி வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்களாண்டா, இப்போ வந்து இந்த மசாலாவுக்கு கத்தரிக்காய்க்கு எல்லாம் தேவையான அளவு நாங்கள் உப்பு போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு திருப்பி ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். நீங்கள் அடிக்கடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா நல்லா இதை ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. இப்போ நான் இதை திருப்பியும் மூடி வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கத்தரிக்காயெல்லாம் நல்லா குக் ஆகிட்டது. இப்போ நான் வந்து இந்த தேங்காய் பால் விட போகிறேன். நான் வந்து தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் விடுறேன். நீங்கள் தண்ணி விடாமல் தேங்காய் பால் விட விருப்பம் இல்லையென்றா தண்ணி விட்டு கொள்ளலாம். இப்போ நான் வந்து ஒரு கப் தேங்காய் பால் விட்டிருக்கிறேன். தேங்காய் பாலை விட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிட்டு திருப்பியும் நான் மூடி வைக்க போகிறேன். உண்மையிலே மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாமே தோற்று போடும் இந்த கத்தரிக்காய் பிரியாணி. நீங்கள் ஒரு முறை இந்த கத்தரிக்காய் பிரியாணியை செஞ்சு பாருங்கள், அப்போவே உங்களுக்கு தெரியும். அதுவும் இந்த வரி கத்திரிக்காயில் செஞ்சு பாருங்க, அவ்வளவு நல்ல டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு போட்டு பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு முறை இந்த கத்தரிக்காய் பிரியாணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இப்போ வந்து பார்த்தீங்களாண்டா, நான் வந்து தம் போடுற சட்டி கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கத்தரிக்காய் அந்த மசாலா பிரியாணி மசாலாவை தூக்கி வச்சிருக்கிறேன் பாருங்கள். வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நான் குக் பண்ணியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கத்தரிக்காய் எல்லாம் குக் ஆகிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இதில் நான் வந்து அரிசியை வந்து ஒரு கொதி வர போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த ரைஸு இதில் வந்து நான் கொஞ்சமாக முதல்ல போட்டுக்கொள்கிறேன் பாருங்கள். இப்போ ரைஸை போட்டுட்டு நீங்கள் இப்படியே நல்லா இதண்டு கொள்ளுங்க. உடஞ்சிடும் ரைஸு, ரைஸை உடையாமல் இப்படி செய்தீங்களாண்டா சரி பாருங்க. இப்போ வந்து நாங்கள் தம் போட்டு கொள்ளலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக புதினா கொத்தமல்லியிலையும் நான் போட்டுக்கொள்ளுறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் விட்டு கொள்ளுறேன்.
இப்போ இதை நாங்கள் பத்தில் இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம் தம்மில். அதுக்கப்புறம் பார்க்கலாம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்களா சூப்பரான கத்தரிக்காய் பிரியாணி என்ன ரெடி ஆகிட்டுது பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நல்லா உதிரி உதிரியாக வருது. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நான் இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான செம டேஸ்டியான ஒரு கத்திரிக்காய் பிரியாணி ரெடி ஆகிட்டுது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் நான். Bye friends.